இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ருத்ராட்சம் பிறந்த கதை, ருத்ராட்சம் யாரெல்லாம் அணியலாம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ருத்ராட்சம் பிறந்த கதையே ரொம்ப சுவாரஸ்யமானதுதான். திரிபுராசுரன்ற அரக்கன் பிரம்மன் கிட்ட இருந்து பெற்ற வரத்தை வச்சு தேவர்களை பயங்கரமா துன்புறுத்திட்டு இருந்தான். அவங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கிறதுக்காக தேவர்கள் கைலாயத்துக்கு போய் சிவபெருமான வேண்டுனாங்க. உடனேயே தேவர்களோட சக்தியை ஒன்றிணைச்சு ரொம்ப பெரிய வல்லமை படைச்ச அகோரம் அப்படின்ற ஆயுதத்தை உருவாக்கி அவனை அழிச்சாரு. அப்போ சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பேரிரக்கத்தால தன்னோட மூன்று கண்களையும் மூடினாரு. பல வருஷமா மூடாமல் இருந்து கண்ணை மூடுறதுனால மூன்று கண்ணுல இருந்தும் கண்ணீர் சிந்துனது. அந்த கண்ணீர் பூமியில விழுந்து ருத்ராட்ச மரமா மாறினது. அந்த ருத்ராட்ச மரத்துல இருந்து விழுந்த பழம் தான் ருத்ராட்சம். புதனோட அம்சமாவும், அதாவது சிவபெருமானோட அம்சமா கருதப்படுறது தான் இந்த ருத்ராட்சம். சிவபெருமானோட அங்கத்திலிருந்து விழக்கூடிய வியர்வைன்னு சில புராணங்களும் சொல்லுது. ஒன்று முதல் இருபத்தி ஏழு முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை ஆண்கள் பெண்கள் பாகுபாடு இல்லாம யார் வேணாலும் அணியலாம். பெண்கள் அணிறதுக்கு சில வரையறைகள் இருக்கு. அதை முறையா பின்பற்றி அணிஞ்சு கொள்றது ரொம்ப சிறப்பு. ருத்ராட்சத்துக்கு இயல்பாவே மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. ருத்ராட்சத்தை யாருனாலும் அணியலாம். சில பேரு போகம் செய்யறப்போ அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. போகிக்கும் போது கூட இருக்கலாம், தீட்டுன்றது கிடையாது. ருத்ராட்சத்தை தங்கம் இல்லைன்னா வெள்ளியில கட்டி அணியிறப்போ மந்திர உபதேசம் பெற்று குருநாதரோட கையில இருந்து வாங்கி தான் அணியணும். அதாவது தீட்சையா தரக்கூடிய ருத்ராட்சத்தை பெற்றுட்டு தவறான செயல்கள், பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடாது. ஆண் பெண்ணுன்னு ரெண்டு பாலருமே ருத்ராட்சத்தை அணியலாம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் நாட்கள்ல கூட அணியலாம். அது ஒன்றும் குரோதம் கிடையாது. வட இந்திய பெண்கள் கூட சில பேரு தலையில போடுற கிளிப்புகள்ல கூட ருத்ராட்சத்தை வச்சிருக்கிறாங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியும் மன அழுத்தத்தை குறைக்கிற சக்தியும் இந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. பக்கவாதத்துக்கு முன்னாடி காலகட்டத்துல ருத்ராட்ச மாலையை உடம்பு முழுதும் தேய்ச்சி விடுறப்போ அது சரியா இருக்கிறது. இன்றைக்கும் தரமான பழமை வாய்ந்த சித்த வைத்தியர்கள் கால் முடக்கம், கை முடக்கம் இதுக்கெல்லாம் மருந்து கொடுத்து ருத்ராட்ச மாலையால கை கால்களை உருவி மருத்துவம் அளிக்கிற வழக்கமும் இருக்குது. சீரான ரத்த ஓட்டம், கால் மரத்து போதல் இது எல்லாத்துக்கும் ருத்ராட்சம் பயன்படும். ருத்ராட்சத்தோட சின்ன துளியை இழைச்சி உள்ளுக்குள்ள நம்ம சாப்பிட்றப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. உடலுக்கு மினுமினுப்பு கொடுக்கும். ருத்ராட்சத்துக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. அதனால யாருனாலும் அணியலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.